வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஒரு சினிமா பாடல். அது எல்லா அரசியல் கட்சிக்கும் சொந்தம். அந்தந்த தலைவன் அவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லி அந்த காலத்தில் அவர்களை உயர்த்துவதற்காக பாடிய பாடல் இன்று நமக்கு பொருந்துகிறது. அந்த பேருக்கு சொந்தக்காரர் கணேசன், LG என்று நம்மால் அழைக்கப்படுகின்ற இல.கணேசன். நான் இந்த பெருமையெல்லாம் ஒரு 53 ஆண்டு காலத்தில் 53 ஆண்டு காலமும் அவரோடு பழகியிருக்கிறேன். அது எல்லாமே சங்கத்துக்கு சொந்தம். அந்த இல கணேசன்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அஜய்குமார் கோஷ்லேருந்து, பிரசோபகுமார்லேருந்து, செந்தில்ஜியிலேருந்து, சாணு மாலையிலேருந்து, ரவிக்குமார்லேருந்து அத்தனை பிரச்சாரர்களும் இல கணேசன் தான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை அங்கே செய்கிறார்கள், இவர் அரசியலில் செய்தார். ஆனாலும் கூட Annapoorna coffee, Madras coffee, Geetha cafe coffee எல்லாம் காஃபி தான். ஆனால் டேஸ்ட் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். அதிலே இவர் வித்தியாசமான டேஸ்ட். அரசியல் ரீதியாக அவரை பற்றி அதிகமாக பல பேருக்கு தெரியும். ஆனால் சங்க ரீதியாக அவரோடு பழகிய என்னுடைய நினைவுகளை நான் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிவிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாருமே இப்போ சாதாரணமாக சொல்வது 50 ஆண்டுகள் அவரோடு பயணித்தேன், 30 ஆண்டுகள் பயணித்தேன். பயணிக்கிறதுங்கிற வார்த்தை எனக்கு உடன்பாடு இல்லை. பணி செய்தேன், வேலை செய்தேன். 1972ஆம் ஆண்டு சங்கத்தினுடைய முதல் ஆண்டு கேம்பை நான் மதுரா மெஜரா காலேஜில் LG வந்து ஜில்லா பிரச்சாரக் அங்கே இது கன்னியாகுமரியிலேருந்து மாறி வரார். LG எனக்கு தெரியாது. எப்போதும் பிரச்சாரகர்கள் வந்து தூரத்திலிருந்து நோட்டம் விடுவார்கள். ஆள் எப்படி என்னங்கிறெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இந்த IS அமைப்பு, IB அமைப்பு போல் மனிதர்களை கண்டுபிடிப்பதற்காக அது ஒரு மோப்பம். அந்த மோப்பத்தில் ரூமில் வந்து நின்னார். அப்படி எல்லாரையும் வாட்ச் பண்ணார், நம்மளையும் வாட்ச் பண்ணார். பிரச்சாரகர்கள் எப்போதுமே வந்து தோள் மேலே கை போடுவாங்க. தோள் மேலே கை போட்டால் நீங்கள் முடிஞ்சிங்கன்னு அர்த்தம். உடனடியாக வளைச்சு கொண்டாந்து உள்ளார கொண்டாந்துருவாங்க. அதே மாதிரி அன்றைக்கி நம்ம மேலே தோளில் கை போட்டார். அந்த கேம்பில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வீட்டுக்கு தெரியாமல் வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு இருந்து பக்கத்தில் வந்த காலேஜ், வீட்டுக்கு தெரியாத 30, அப்போல்லாம் 30 நாள் கேம்பு வந்ததுனால எங்கள் அப்பா வந்து ஒரு லாரி ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர். அதனால் லாரி லோடு மேன்களோடு பழகுனதுனால ஒரு காரசாரமாக இருப்பார். அவர் ஒரு 10 பேரை கூப்பிட்டு வந்து கலாட்டா பண்ணுறதுக்காக வந்துட்டார். அப்போ LG வந்து அவரை நைஸாக சமாதானப்படுத்தி சுற்றி காமிச்சு அனுப்பிச்ச உடனே அடுத்த நாள் மனம் திருந்தி நம்முடைய சங்க கேம்புக்கு மத்தியான சாப்பாடு அவருடைய ஸ்பான்சர். அந்த அளவுக்கு அவர் மனத்தை மாற்றினார்.
அந்த மாதிரியான ஒரு பக்குவம் உள்ளவர் அவர். 72ல் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் வந்து நம்மளுடைய சர்சங்கஜாலக் பரம பூஜ்ய டாக்டர்ஜி, அதுக்கு பின்னால் பரம பூஜ்ய குருஜி, குருஜியை பார்த்து அவரோடு பேசுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. 72ல் மதுரையில் ஒரு பைட்டு கையில் குருஜி நான் முதலாண்டு முடித்த உடனே ஒரு பைட்டக்கில் கேள்வி கேட்டு என்ன கூப்பிட்டுருந்தாங்க. அந்த கேள்வியில் அங்கே மதுரையில் சென்ட் மேரிஸ் சர்ச்சுன்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து ஊர் மேரி மாதாவை ரதத்தில் வச்சு சப்பரத்தில் வச்சு கூட்டு வருவாங்க, போட்டுக்கிட்டுலாம் வச்சுக்குவாங்க, நம்மளுடைய டான்ஸ்லாம் ஆடுவாங்க. நான் கேட்டேன், இவங்க இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்களே, இந்த மாதிரி அவர்கள் நம்முடைய மதத்துக்குள் ஊடுருவதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஜிட்ட கேட்டேன், பரமபூஜின குருஜிட்ட. அவர் பதில் சொன்னார், கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எங்கே இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரின்னு சொன்னார். அப்போ LG சொன்னார், டேய் நம்மளை ஓவர்டேக் பண்ணிடுவ போல இருக்க, நீ பெரிய பெரிய கேள்வியெல்லாம் கேட்குற அப்படின்னார். அதற்கு பின்னால் அதை விட ஒரு முக்கியமான சந்தோஷம் எனக்கு கிடைச்சிச்சு. நம்ம அதற்கு பின்னாலே வந்த சர்சங்கஜாலக் பரம்பூஜின பாலாசாஹிப் தேவரஸ் அவருடைய தம்பி சர்க்காரியாக இருந்தார், பரம்பூஜின பௌரவ் தேவரஸ். அப்ப முதலாண்டு நான் முடிச்ச உடனே ஏதாவது ஒரு சாக்காவை தேர்ந்தெடுத்து அந்த சாக்காவுக்கு அவரை விஜயம் செய்வதற்காக அழைச்சாங்க. அதுல ஏன் சாக்காவை LG வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். மதுரை ஜெயந்தபுரம் சாக்கால ஒரு கொடியை போட்டு நான் முக்கிய சிஷ்யருக்கு ஒரு 10-15 பேர் தான். ஒரு மிகப்பெரிய இன்றைய காலகட்டத்தை பார்த்தா ஃப்ளாஷ்பேக்கில் அவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன், அவ்வளோ பெரிய பொறுப்பாளர் வந்து ஒரு சின்ன சாக்காக்கு வந்து அந்த சாக்காவில் இருந்த ஒரு பெரும்பாக்கியம் இவர் மூலமாக எனக்கு கிடைச்சிச்சு. 73 4 செகண்ட் இயர் தேர்ட் இயர் முடிச்சு 75ல் வரிசையாக அவரோட பயணம். சாரி, இந்த பயணங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் கூட அவரோட பணி. அதில் சங்க பிரச்சாரக்காக நான் வர வேண்டும் என்ற என்னுடைய படிப்பு முடித்தோடனே 75ல் வரணுங்கிற ஒரு எண்ணத்தை இவர் விதைத்தார். விதைச்சு அப்போ என்னுடைய அக்காவுடைய திருமணத்துக்கு முடிஞ்ச உடனே திருமணத்தன்னைக்கே இவர் வந்தார். வந்து திருமணத்தன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படின்னாரு. என்னன்னு கேட்டால் கோபால்ஜி வந்திருந்தார். கோபால்ஜி இவர் அழைத்து கொண்டாந்துருந்தார். கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லா வேலையும் முடிச்சிட்டியா, சரியா எல்லாம் பைசல் பண்ணிட்டியா, பணங்கள்லாம் கொடுத்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டார். ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கோபால்ஜியை பிடிச்சி கையை பிடிச்சி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கேன், கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு. அவரோட அன்றைக்கி வண்டியே இருக்கேன். வண்டி ஏறி பிரச்சாரம் மெட்ராஸ் காரியாலயத்துக்கு சக்தி காரியாலயத்தில் போயிட்டு அவரோட சேர்ந்து அடுத்த நாளைக்கு காஞ்சிபுரம் போய் பெரியவரை கும்பிட்டு வந்து பிரச்சாரக்கு ஆகிட்டு அப்போ அதுலேருந்து ஒரு 15வது நாள் எமர்ஜென்சி. அந்த எமர்ஜென்சி கதையெல்லாம் உங்களுக்கு நிறையா தெரியும். சென்னையிலேருந்து எமர்ஜென்சியில் நம்ம அங்கே சங்கச்சாலக் சம்பத்குமார் இருந்தார். அவர் வீட்டில் தங்கியிருந்து எமர்ஜென்சி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதனால் நீங்கள் கிளம்பி போன்னு சொல்லி நான் மதுரைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. மதுரையில் வந்து அப்போ ஏற்கனவே ஒரு 2 மாத பிரிவு தான் எல்ஜியோட. சென்னையில் வந்து பிரச்சாரக்காரர் மறுபடியும் திரும்பி மதுரைக்கு போகிறப்ப மதுரையில் இருந்தார். இதுக்கு இடையில முக்கியமான விஷயம், இந்த சந்தர்ப்பத்தில் நான் வந்து ஒரு சரித்திரத்தை பகிர்ந்து கொள்வதற்காக சொல்கிறேன். அந்த ஒரு 2 மாத காலத்தில் நான் ஒரு 3-4 பகுதிகளுக்கு தாலுக்கு பிரச்சாரம். அந்த கையை பிடிச்சி கொடுத்து இந்த பிரச்சாரத்தை அனுப்பும்போது நான் சொன்னேன், இன்னும் ஒரு வருஷத்துக்கு நான் ஜில்லா பிரச்சாரத்தை ஆகிக்கிறேன், நீங்கள் பார்த்துங்கன்னு எல்ஜிட்டு சொன்னேன். அங்கே ஆனால் அது நடக்கல, கடைசி வேற கதை மாறி போச்சு. அப்போ அந்த 3 மாத காலத்தில் அந்த எமர்ஜென்சி தேதியில் மிக முக்கியமான விஷயம், யார் எல்லாம் அண்டர் கிரவுண்டு காரியாலயத்திலிருந்து வெளியே அனுப்பிச்சாச்சு. அந்த 2 மாத காலம், கரெக்டாக 2 மாத காலம் அது முழுவதுமே நம்முடைய மறைந்த பத்மநாபன் அவர் வந்து அவரோட ரொம்ப ரொம்ப குளோஸாக பழக்கிற வாய்ப்பு இருந்துச்சு. எங்கேயுமே என்னை வெளியே அனுப்பாமல் தினசரி காலைல மத்தியானம் சாப்பாடு அந்தந்த வீடு இந்தந்த வீடுன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சு கொடுத்தாரு. அதான் எல்ஜிக்கு மாதிரியான ஒரு சகோதரத்தோட ஒரு என்ன சொல்றாங்க, ஃபாதர்லி அஃபெக்ஷன், மதர்லி அஃபெக்ஷன் அவர்கிட்ட பார்த்தேன். அப்புறம் மதுரைக்கு வந்தோம். மதுரையில் வந்து இறங்கின உடனே இவர் தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டார். ஏன்னா அப்போ யாரும் யாரையும் பார்த்துக்க முடியாது, யார் எங்கெங்கே இருக்காங்கன்னு தெரியாது, ஒருத்தர் ஒருத்தர் கான்டாக்டே கிடையாது, பண்ண முடியாது. அப்படியான ஒரு சர்வாதிகார ஜனநாயகம் இருந்தது நேரம். தேடி கண்டுபிடிச்சி வந்தால் நம்ம வேலை செய்யணும்னாரு. பிளான் பண்ணுவோம், பிளான் பண்ணி செயல்படுவோம். அது சொன்னார், ஏன் தம்பி போகுது, செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து சத்தியாகிரகம் ஆரம்பிச்சிட்டோம். 75 சத்தியாகிரகத்துக்கு இந்த மாதிரிலாம் பர்மிஷன் கிர்மிஷன் கிடையாது. நீங்கள் அரெஸ்ட், நீங்கள் சத்தியாகிரகம் பண்ண அடுத்த நிமிஷம் உள்ளே போயிட வேண்டியதுதான், எங்கே போயிருக்குன்னு தெரியாது. போஸ்டர் அடிக்கணும், எப்படி அடிக்கிறது, 2 பேரும் உட்காந்து யோசனை பண்ணோம். நிறைய ப்ரெஸ்ஸஸ் எல்லாம் பண்ணோம். அப்படி போயிட்டே இருக்கிறப்ப திண்டுக்கல் ரோட்டில் ஒரு ப்ரெஸ் இருந்துச்சு. தம்பி உனக்கு தெரியுமா? தெரியாதுங்க. உள்ளே போய் பார்த்து பேசுனார். உள்ளே போய் பார்த்து பேசி அவரை கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணேன். இது இவர் நமக்கு ஆர்டர் கொடுப்பார், நம்ம வந்து நம்ம ஏட்டு அவர் வந்து இன்ஸ்பெக்டர். உள்ளே போய் பார்த்து பேசி சரி பண்ணி ராத்திரி 12 மணி போய் ப்ரெஸ்ஸுக்கு அடிக்கிறது, திரும்பி வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயம். டிஸ்ட்ரிபியூஷன் இதே மாதிரி அவர் நமக்கு கட்டளை கொடுப்பார், நம்ம செய்வோம். கருணாநிதி ஆட்சி இருந்ததுனால ஒரு பெரிய லாபம் என்னன்னு கேட்டால், நம்ம சங்கத்தினுடைய ஆட்களை மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணான், மற்றவங்களாம் ஜாலியாக சுற்றி இருந்ததுனால இதனுடைய பலன் தெரியல. ஆனாலும் கூட வெறும் சங்கத்துக்காரர்கள் மட்டுமே டார்கெட் பண்ணப்பட்டார்கள். கொஞ்சம் போக்குவரத்து இருந்துச்சு. அதனால திட்டமிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. கருணாநிதி டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட பிறகு இன்னும் கடுமையாச்சு. ரோட்லேயே கால் வைக்க முடியாது, நடக்க முடியாது, எங்கேயும் இருக்க முடியாது. அப்பதான் இவருடைய தலைமை அவருடைய தலைமையினுடைய மிகப்பெரிய பரிணாமத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இருக்க முடியாது. அப்ப வீட்டில் உள்ள பெண்கள், அம்மாமார்கள் தான் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் தூதுவர்கள். அவங்க வந்தாங்கன்னா யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு வருவாங்க, இந்த விஷயத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்துல சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை தீர்மானித்தது, வடிவமைத்தது, யார் யாரெல்லாம் போறது என்பதையெல்லாம் LG அவர்களும் நானும் சேர்ந்து தீர்மானம் பண்ணோம். அவர் ஆட்கள் சொல்றாரு. அதில் எங்கள் அம்மா ஒருத்தங்க, அவங்க வந்து பல இடங்களுக்கு போய் இது மாதிரிலாம் யார் யார் ராத்திரி வீட்டுக்கு வந்தாங்க, எங்கே போனாங்க, எங்கே போலீஸ் தேடினாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த திட்டமிடுதல் வந்து ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார். அதில் அவருடைய விஷயங்களை பலரை எக்ஸிக்யூட் பண்ணோம். கடைசியாக டிசம்பர் 15 4 சத்தியாகிரகம் பண்ணி அரெஸ்ட் ஆகி போனோம். இந்த 30ஆம் தேதி ஜனவரி மாறி 76 மாறினதுக்கு பின்னால் மிக கடுமையான எமர்ஜென்சியினுடைய எக்ஸிக்யூஷன். வெளி மாவட்டங்கள்ல, மலைகள்ல, காடுகள்ல தான் பைட்டுக்கே போட முடியும். ஒரு இந்த இடத்துக்கு வான்னு சொன்னதுக்கு அப்புறம் அவன் வராம போனா திரும்பி போயிடணும், விஷயம் தெரியாம இருந்தா. அப்புறம் அடுத்த இடம் ஏற்கனவே முடிவு பண்ணி இதுல இல்லைன்னு அங்க வரணும்னு சொல்லிடுவாங்க. அப்படி போகும்போது நாங்கள் குற்றாலத்துல ஒரு மலையில உட்காந்து பைட்டுக்கு போட்டு இருக்கோம், ஒரு 6-7 பேர் மட்டும் போட்டு பஸ்ஸில் திரும்பி வந்துட்டு இருக்கிறப்ப அவர் பேர் ராமானுஜம், என் பேர் ராஜேந்திரன். அவர் வந்து இது மாதிரி இருப்பார், சாமியார் மாதிரி இருப்பார். வேஷ்டி மட்டுமே கட்டியிருந்தவர் எமர்ஜென்சியினுடைய அண்டர் கிரவுண்டில் போகும்போது பேண்ட் போட ஆரம்பிச்சிட்டார், மீசி எடுத்துட்டார். அப்படி இருக்கும்போது பஸ்ஸில் வந்தோம். மதுரை வழக்கு தூணுக்கிட்ட வரும்பொழுது, தெற்கு வாசல்கிட்ட வரும்போது போலீஸ்காரங்க 2 பேரையும் வாட்ச் பண்ணி பேரை சொல்லி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தான். பின்னால் சீட்டில் இருந்தோம். நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம், 15 நாளைக்கு சந்திப்போம்னு சொல்லி விடைபெற்று போயிட்டோம். இதே மாதிரியான துல்லியமான கணக்குகள் போட்டு அடுத்தாப்புல பிரம்மாண்டம் எமர்ஜென்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் முடியிற நேரத்தில் தேர்தல் வந்துச்சு. இந்த அம்மா தேர்தல் அனௌன்ஸ் பண்ணாங்க, இவங்க இந்திரா காந்தி அம்மா. மேடையில் வந்து LG பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நிறைய பாடல்கள் எழுதினாங்க, சங்க பாடல்கள்லாம் எழுதினாங்க. பாரத தாயை பணிந்து வணங்கும், கண்ணா உன் சன்னதியில் கேசவனை நாம் வணங்குவோம், புனித நாளெல்லாம் சங்க பாடல்கள் எழுதினாங்க. ஒரு கவிஞர் சங்க பாடல்கள் மட்டும் எழுதல, தேர்தலில் இருந்து ஒரு சூப்பரான பாட்டு எழுதினார். ஸ்தாபன காங்கிரசும் சோசியலிஸ்ட் பிஎல்டியும் பாரதிய ஜனசங்கம் ஒண்ணுங்க, நாம எல்லோரும் ஒன்று என்று எண்ணுங்க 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 எண்ணுங்க. அந்த பாட்டு அழகான பாட்டு. ஆத்தாளும் புள்ளையுமா ஆர்ப்பாட்டம் போட்டதெல்லாம் மாத்தாம விடுவது நியாயமா, அவங்க தோக்காம நம்ம மனசு ஓயுமா ஓயுமா ஓயுமா. அந்த மாதிரி ஒரு மூணாவது லைன்ல நல்ல கட்சி நாலு கட்சி நியாய வார்த்தை சொன்னதாலே தள்ளி புட்டா உள்ள போட்டு ஜெயிலிலே, அவளை தள்ளுறது இனி உன் கையிலே, வெளியே தள்ளுறது இனி உன் கையிலேன்னு சொல்லி ஒரு மேடை ஏறி பேசுவாங்க. எல்லா பிரச்சாரக்கும் பேசுனாங்க மேடையில. முதல் முறையாக அரசியல் வெளியே வந்து சங்கம் வேலை செஞ்ச அந்த காலம் தான், வெளியே வந்து ஓப்பன். அந்த மாதிரி கவி நயம் அவருக்கு உண்டு.
77 முடிஞ்சு எலெக்ஷன் முடிஞ்சது. நான் வந்து பிரச்சாரத்திலிருந்து வெளியே வந்தாச்சு, ஜனதா கட்சிக்கு போயிட்டேன். அப்புறம் பிஜேபிக்கு வந்தாச்சு. அவர் விபாக் பிரச்சாரக்கனார், பின்னால் சகப்பிராந்த பிரச்சாரக்கனார். அந்த 80லேருந்து 90 வரலும் வெளியில இருந்து மட்டும் அவரோட தொடர்பு. வீட்டுக்கு வர்றார், நிறைய இடங்களுக்கு வெளியே போவோம். அந்த மாதிரி 91ல் அவர் சங்கத்திலிருந்து பிஜேபிக்கு வருவதற்கும் போது கடைசியாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னார், ஒரு ஆள் சர்ப்ரைஸாக வரப்போகிறாங்க உங்கள்கிட்ட, பாரு நீ யாருன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பெரிய ஒரு குவிஸ் போட்டு போயிட்டார். சூரிஜி அவர்களோட இவர் மிக நெருக்கங்கிறதுனால நான் ஒரு கணக்கு போட்டிருக்கேன், இவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் அவர் அதுக்கு இடமே கொடுக்காதபடி அந்த குவிஸை ஓப்பன் பண்ண முடியாதபடி இருந்தார். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் காலையில் சொன்னார், தம்பி நான் இன்னைக்கு சங்கத்துக்கு வந்துட்டேன், சங்கத்திலேருந்து கட்சிக்கு வந்துட்டேன்னு சொன்னார். அமைப்பு செயலாளர், பெரிய பெரிய விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சரி, அரசியல் அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. மேன் மேக்கிங் மிஷன் ஆர்எஸ்ஓடது. அதே மாதிரி மனிதர்களை கண்டுபிடிக்கின்ற இயக்கமும் ஆர்எஸ்எஸ். அந்த வகையில ஏராளமான தலைவர்களை பிஜேபியில் உருவாக்கினார். அண்ணன் சின்ராஜ் சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு தலைவர்களை தவிர மீதி அத்தனை பேரையும் உருவாக்குனாங்க. சாதாரண அரசியலுடைய அடிப்படை என்ன கேட்டீங்கன்னா, கேமராவில் போய் போஸ்ட் கொடுக்கணும், தலைவர்களுக்கு முன்னால் நிற்கணும், வீட்டுக்கு போகணும், துண்டு போடணும், சால்வை போடணும். இது எல்லா அரசியல் கட்சியினுடைய ஸ்டைல். ஆனால் இவர் வந்து இவராக தேடி போவார், இவராக கண்டுபிடிப்பார், இந்த மண்டலம் இவன் நல்லா இருக்கான், அந்த மாவட்டத்தில் இவன் சரி இருக்கான்னு பேரை கண்டுபிடிச்சு அவனுக்கு பொறுப்பு கொடுப்பார். இதை வந்து சும்மா மேடையில் அவர் மறைந்ததுக்கு பின்னால் நான் சொல்லல, நிறைய நான் பார்த்துருக்கிறேன். காரணம் என்ன கேட்டால், எனக்கு எந்த பொறுப்பு பதவியும் தரல அவர், எனக்கு எந்த பதவியும் தரல, உனக்கு நான் தரமாட்டேன், நான் இருக்கிறவங்களும் தரமாட்டேன், ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்லிடுறாரு. வேலை கொடுப்பார். இந்த கட்சியில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிரபாரின்னு போடுவாங்க. பிரபாரின்னு போட்டால் முதுகு எலும்பு உடைக்கிற மாதிரி வேலை கொடுப்பாங்க, மேடையில் உட்கார முடியாது. அதை பிரபாரியாக கொடுப்பார், அங்கே போய் இங்கே போய் எல்லா வேலையும் செய்யணும். அதில் இவர் தேடி கண்டுபிடிச்சி பல பேரை போடுவதை என் மூலமாக நான் பார்த்துருக்கிறேன். இவனை போடு அவனை போடு சரியா இருக்கு. நம்மளுடைய விஷன்ல அங்கங்க பார்க்கும்போது இவர் சரியாக இருக்கும். எனவே தலைகளை கண்டுபிடிக்கிற தலைவனாக அவர் இருந்திருக்கிறார். நான் அரசியல் ரீதியாக ஏற்கனவே சொன்னேன், நம்மளுடைய பிரச்சாரக்ஸ் எல்லாம் இங்கே வெளியே பார்க்குறாங்க, அவர் அரசியல் வேலை பார்த்தாங்க. இது சங்கத்தினுடைய மாண்பு. சங்கத்தில் கான்ஸ்டியூஷன் கிடையாது, பைலாஸ் கிடையாது, ஒர்க்கிங் மெத்தடில் இதெல்லாம் இந்தந்த விஷயத்துக்கு இந்தந்த செய்யணுங்கிற தனியாக ஐபிஎஸ்க்கு ஐஏஎஸ்க்கு ஐஎஃப்எஸ் கொடுத்துக்கிற ப்ளூ புக் மேனுவல் கிடையாது. ஆனால் பண்பு பயிற்சி முகாம்கள் உண்டு. அந்த பண்பு பயிற்சி முகாமில் நீ போய் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி எப்படி அணுகணும், நீ IT industry எப்படி அணுகணும், நீ போய் வந்து கேட்டரிங் இண்டஸ்ட்ரி அணுகணும், தனித்தனி பாடங்கள் கிடையாது. மொத்தமாக உருவாக்கப்பட்ட ஜுவாலை சங்கத்தினுடைய காரியகர்த்தர்கள். அதனால் அவன் எங்கே போனாலும் வேலை செய்வான், எங்கே போனாலும் வேலை செய்வான், எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிச்சு அவனால செய்ய முடியும்.
அதுல இன்றைக்கு நம்முடைய கண்ணு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சங்கத்தினுடைய மாணிக்கம் நம்முடைய பிரதம மந்திரி நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவரு இதே மாதிரி பிராந்த பிரச்சாரக்காக இருந்தவர், அமைப்பு செயலாளராக பின்னால மாறினவர். அவர் ஒரு கார்பரேஷன் தேர்தலில் கூட நிக்கல, ஸ்ட்ரெயிட்டா சிஎம், ஸ்ட்ரெயிட் சிஎம். ஏன் சொல்றேன்னா, சங்கம் எவ்வளவு ஒரு ஆர்டினரி, நான் ஆர்டினரிங்கிற வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கிறேன், ஒரு சாதாரண சாமானியமான ஒரு பிரச்சாரகர் ஒரு மாநிலத்தில், அது கிரைசிஸ் மாநிலம், மிக பிரம்மாண்டமான கிரைசிஸ் இருக்கிற மாநிலம், லீடர்ஷிப் சேஞ்சிலும் மிகப்பெரிய கிரைசிஸ். கேசுபாய் பட்டேல் போக மாட்டேங்கிறார் வெளியே, அப்ப கொண்டாந்து இவர் இறக்குறாங்க, கிரைசிஸ் சரி பண்றாரு. உடனே அந்த கலவரம் வெடிக்குது, அதை சரி பண்றாரு. 9 11 ஆண்டு காலம் அதை ஆள்றாரு. இன்னைக்கு நாட்டை 11 ஆண்டு காலம் உலகத்துல எங்கேயோ கொண்டு போயிட்டான். ஒரு RSS பிரச்சாரக்கு சாதாரணமான சுயம் சேவகன் உலகத்தை ஆளுகிறான். அதை கற்றுக் கொடுத்தது சங்கம். அதுக்கு அடுத்தாப்புல தமிழ்நாட்டில் நீங்க பல பேரை பார்க்கலாம். அதுல வந்து ராமகோபாலன் இந்து எழுச்சி அதை உருவாக்கியது சங்கம். ராமகோபாலன் வந்து தமிழ்நாட்டின் பிராந்த பிரச்சாரகர். அவரை வேறு இயக்கத்துக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சூரிச்சி வர்றாரு. அது அப்புறம் பிராந்த பிரச்சாரக வருகிறார். சங்கத்தில் தான் இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியும். எனக்கு பதவி பெருசு, நான் பண்ணி சின்னதாக்கிட்டாங்க, வேற மாத்திட்டாங்க, இந்த எண்ணங்கள்லாம் இங்கே இல்லாத இயக்கம், இது உருவாக்காத இயக்கம். அதுக்கு மாடல் வந்து இல.கணேசன். அதே மாதிரியான நிறைய குணாதிசயங்கள் அவரை பத்தி நிறைய சொன்னாங்க, நான் ரிப்பீட் பண்ண விரும்பல. ஆனால் சில விஷயங்கள் வந்து ரொம்ப அழுத்தமானவை, ஆழமானவை. ஒரு பாடகர் அழகாக பாடுவார். சங்கத்தில் இருக்கிற எல்லா பிரச்சாரங்களும் பாடுவாங்க. ஏன்னா தினசரி அவங்க பாடி பாடி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பாடகனா மாறிடுவாங்க. குரலே இல்லாதவர்களும் சிடிஎம் சுந்தரராஜன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இவரும் இயல்பாகவே குரல் இருக்கு, ஆசை இருக்கிறதுனால ஒரு பாடல்கள்லாம் பாடுவார். நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்கிறார். பேச்சாளர் நம்ம ராமநாதன்ஜி கூட சொன்னாங்க, பெரிய பேச்சாளர். பேச்சாளருக்கு முக்கியமான விஷயம், பேச ஆரம்பிச்ச உடனே எல்லாருடைய கவனத்தையும் இருத்தரணும். காது இங்கே கேட்கணும், டீ குடிக்கிறதுக்கு வெளியே எழுந்திரிச்சு போற மாதிரி இருக்கக்கூடாது. அவர் காதை இழுத்து மனத்தை இழுத்து உள்ளத்தை இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர். நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அது நான் சொல்ல வேண்டிய எழுத்தாளர், மிகச்சிறந்த எழுத்தாளர். அவருடைய கையெழுத்தே ரொம்ப அழகா இருக்கும், ஹேண்ட் ரைட்டிங் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த பச்சை தமிழன் பச்சை தமிழன் சொல்லி கத்திட்டு இருக்காங்கல்ல, இவர் தான் உண்மையான பச்சை தமிழன். ஏன்னா தமிழை தான் கையெழுத்து போடுவார். கவர்னர் ஆன போது கூட அவர் வேட்டி கட்டிட்டு தான் போவார். எல்லா இடத்துலையும் மண்ணினுடைய வாசனையை, தமிழனுடைய வாசனையை, தமிழகத்தினுடைய வாசனை, இந்துனுடைய வாசனையை அவர் சொல்லியிருக்கிறார். ஹியூமரஸ், சர்க்காஸ்டிக் ஹியூமரஸ், கிண்டலாக அழுத்தமான நகைச்சுவை உண்டு. அந்த ரெண்டு விஷயங்கள் இப்போ கூட சமீபத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயத்தை சொல்றேன். ஏதோ ஒரு பேட்டி இப்போ கவர்னராக இருக்கும்போது அதை கேட்குறாங்க. அது கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின், தமிழ்நாட்டு அரசியலை பற்றியது. கேட்ட உடனே என்ன பண்றாரு, அப்படி காது காமிக்கிறார்.
என்னங்க அப்படிங்கிறாங்க. காது கேட்கலீங்க அப்படின்னு போறாரு. பதில் சொல்லாததுக்கு காது கேட்கலீங்கன்னு போறாரு. ஒரு தடவை ஒரு காரில் முன்னால் ஏறி உட்கார, முன் சீட்டில் உட்காந்தா பெல்ட்டு போடுங்க, இல்லைன்னா போலீஸ்காரன் பிடிச்சிடுவாங்க. பெல்ட் ஏற்கனவே இருக்குப்பா, நான் எதுக்கு பெல்ட்டு போடுறேன்னாரு. அவர் பிராமணர் இருந்தாலும் பூனை போட்டிருக்கிறதுனால எனக்கு ஏற்கனவே பெல்ட் இருக்கு, எதுக்கு போடணும்னு சொல்லுவார். இந்த மாதிரி ஏராளமான ஹியூமர். அதே மாதிரியாக 2004 இந்த தேர்தல் கூட்டணியில் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பெரிய இடையில முரண்பாடு ஏற்பட்டு கூட்டணி உடையாத கடைசி கூட்டம், கூட்டணியினுடைய கடைசி கூட்டம் திமுக ஏற்பாடு பண்ணி LG தான் போறாரு. அழகாக பேசுகிறார். மத்தியிலே உறவு, மாநிலத்திலே நட்புங்கிறார். இங்க பெரிய போறாங்க. கருணாநிதி சொல்றார், மத்தியிலே நட்பு, மாநிலத்திலே உறவு வேணுங்கிறார். இந்த மாதிரி வார்த்தை ஜாலத்தில் மிகப்பெரிய கில்லாடியாக அவர் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர். இலக்கியம் நம்ம மரபின் மைந்தன் முத்தியாக திரு பொற்றாமரை, ஒரே நாடு பத்திரிகை. இந்த ஒரே நாடு பத்திரிகையினுடைய அவருக்கு பின்னால் அவருடைய பணி எடுத்து செய்கின்ற பதிப்பாளர் பொறுப்பை எனக்கு அவர் தான் கொடுத்துட்டு போனார். அந்த ஒரே நாடு பத்திரிகை வந்து பெருசா விற்கல, ஆனா உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் பெருசா இருந்துச்சு. எல்லாரும் பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சாங்க. பொற்றாமரை இலக்கியம் பாருங்க, சங்கத்தினுடைய சார்பாக அவருக்கு இங்கே புகழாஞ்சலி, அரசியல் கட்சிகள் சார்பிலே புகழாஞ்சலி, எழுத்தாளர்கள், கவிஞர்கள் மற்றும் இலக்கியவாதிகளுடைய புகழாஞ்சலி இப்ப மெட்ராஸ்ல ஏற்பாடு பண்ணிருக்காங்க. எல்லா துறைகளையும் சேர்ந்த சகலகலா வல்லவனாக அவர் இருப்பதற்கு காரணம் சங்கம் தான். இங்கே இருக்கக்கூடிய அவருடைய போட்டோ அது மாறும், வாசகங்கள் மாறாது. அப்படிதான் சங்கம் நம்மை உருவாக்கி இருக்கிறது. அதனால அவருடைய பெருமைக்கும் புகழுக்கும் பேருக்கும் பின்னாலே இருக்கிற இயக்கம் RSS. ஆனாலும் அந்த RSS உடைய அத்தனை கொள்கைகளையும் பெருமையும் பேரையும் உலகுக்கு எடுத்து சொன்னவர். தமிழ்நாட்டில் வந்து வெகுஜன இயக்கத்தினுடைய தலைவராக பல பேர் வெளிவெளி கட்சியிலிருந்து, நான் கூட ஒரு தடவை காரில் வரப்போ ஒரு சமீபத்தில் கேட்டு வந்தேன், நிறைய போஸ்ட் போட்டிருந்தாங்க. பாராளுமன்றமே, வருங்காலமே, எதிர்காலமே அப்படின்லாம் வரிசையாக போட்டு வந்தான். என்ன செய்து என்ன, மனுஷனு ஒரு வயலுமே போடலையேனார். மனுஷனை தவிர மீதி எல்லாம் போடுவாங்க, தமாஷை வருது. அதே மாதிரி வெகுஜன இயக்க தலைவர்கள் இங்கே RSS உருவாகி இருக்கிறார், உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் நம்முடைய மோடி அவர்கள் மேல, கீழே தமிழ்நாட்டில் ராமகோபாலன், இல கணேசன். எந்த துறையிலும் எப்போதும் எங்கு போனாலுமே அதிலே வளத்தையும் வாழ்வையும் பிரகாசத்தையும் உயர்வையும் தருகின்ற உன்னதமான இயக்கத்தினுடைய ஒரு தொண்டனாக, ஒரு காரியகர்த்தாவாக இல.கணேசன் அவர்கள் பரிமணித்திருக்கிறார்கள். இயல்பிலே நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட இயல்பு வாழ்க்கை, அதாவது சிம்பிள் வாழ்க்கை. சட்டையெல்லாம் வந்து அப்படியே வெள்ளாவையிலேருந்து இறங்கிட்டு வேட்டியெல்லாம் மட மட மடன்னு இருந்து நடக்கிறதுக்கு அது காலில் வந்து ஒரு கம்பு மாதிரி குத்துற மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் ஸ்டைலில் சாதாரண வேஷ்டி கட்டியிருப்பார், துவைச்ச சட்டை போட்டிருப்பாரு. இது வந்து எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே கற்றுக் கொடுக்கப்பட்ட விஷயம். அதை அங்கு போய் அவர் ஃபாலோ பண்ணார். அதனால் அந்த எளிமை இவற்றையெல்லாம் இருந்து இந்த இயக்கத்துக்கும் அவர் புகழ் சேர்த்திருக்கிறார். இந்த இயக்கத்தினுடைய பெயரை வெளி இடங்களிலே உயர்த்தி காட்டியிருக்கிறார், பெருமை சேர்த்திருக்கிறார், நல்ல பெயர் வாங்கியிருக்கிறார். அந்த நல்ல மனிதனுக்கு என்னுடைய நினைவாஞ்சலியை செலுத்தி அமர்கிறேன்.